மத்திய பட்ஜெட் கோவையில் உள்ள இந்திய வர்த்தக சபை வரவேற்பு. இன்று அறிவிக்கப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட் அறிவிப்பின் பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து கோவையில் உள்ள இந்திய வர்த்தக சபை நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது மத்திய பட்ஜெட்டின் பல்வேறு அறிவிப்புகள் தொழில் துறையினர் வரவேற்கும் விதமாக அமைந்துள்ளதாக தெரிவித்தனர். இது குறித்து கோவை இந்திய வர்த்தக சபையின் தலைவர் ஸ்ரீராமுலு பேசுகையில், அறிவிக்கப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட்டில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை சாமானிய மக்களுக்கு பயன் தரும் எனவும், மாணவர்களுக்கு வட்டி மானியத்துடன் கல்வி கடன் உதவி வழங்குவது வரவேற்கத்தக்கது எனவும் தெரிவித்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் மேம்பாட்டிற்காக பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக 11 லட்சம் கோடி மதிப்பீட்டில் நாட்டின் சாலை, ரயில்வே மற்றும் விமான நிலையம் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என கூறினார். மேலும் மருத்துவ உபகரணங்கள், செல்போன் உபகரணங்கள், காப்பர் உலோகம், தங்கம், பிளாட்டினம் மற்றும் வெள்ளி ஆகியவற்றிற்கான இறக்குமதி வரி மற்றும் சுங்க வரி குறைக்கப்பட்டிருப்பது அவை சார்ந்த தொழில்களை மேம்படுத்தும் எனவும், கோவிட் நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில்களுக்கு அரசு உத்தரவாதம் அளிக்கும் புதிய கடன் உதவி நெருக்கடியில் உள்ள தொழில் நிறுவனங்களை மேம்படுத்த உதவும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய கோவை இந்திய வர்த்தக சபையின் துணைத் தலைவர் சுந்தரம், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் மேம்பாட்டிற்கான சிறப்பான திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. கிரெடிட் கேரண்டி கடன் உதவித்தொகையை 100 கோடி அளவிற்கு உயர்த்தி இருப்பது பிணையில்லா கடன் உதவி பெற்று தொழிலை மேம்படுத்த உதவும். முத்ரா கடனுதவி திட்டத்தில் 20 லட்சம் ரூபாய் வரை கடனுதவி அளிப்பது சிறு குறு தொழில்களுக்கு மிகப்பெரிய உதவியாக அமையும். SIDBI வங்கிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதோடு 12 புதிய SIDBI வங்கிகள் இந்த ஆண்டில் துவங்கப்படும் என்ற அறிவிப்பு சிறு குறு தொழில்களை மேம்படுத்தும் அறிவிப்பாக உள்ளது என தெரிவித்தார்.
பெனிஃபிட்டாக இருக்கும்.
அது நிறைய ஃபைன் பிரிண்ட் பார்க்க வேண்டியது இருக்குங்க. இந்த கஸ்டம்ஸ் டியூட்டிஸில் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் அதோட இம்பேக்ட் தெரியும். அது வந்து வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும், வந்து தான் இருக்கு.
Sir, during stress period MSMEஸ்க்கான அந்த பேங்க் கிரெடிட் அந்த ஒரு நியூ மெக்கானிசம்.
அது வந்து நிறைய எம்எஸ்எம்இஸ் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க because of COVID loan, COVID, international markets. அதனால் ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுங்க, ஸ்ட்ரெஸ்டு அசெட்ஸாக இருந்தால் ஒரு புது கவர்மெண்ட் கேரண்டியில் ஒரு புது லோன் கொடுத்து அந்த எம்எஸ்எம்இஸ் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் வரணும். பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, டீட்டெயில்ஸ் பார்க்கணும்.
வணக்கங்க. என் பேர் Sundaram, Vice President, Indian Chamber of Commerce. MSME பொறுத்த.